யாரும் கட்டு மாடுகளை அழுத்த வேண்டாம். பார்வையாளர்கள் அனைவருக்கும் ஒரு கனிவான வேண்டுகோள். தாங்கள்
எழுச்சியோடு நம்முடைய பகுதி மக்களால் அனைவருடைய ஒத்துழைப்போடு நம்முடைய K K R S Veluchamy Ambalam அவர்களுடைய குடும்பத்தார் அவருடைய மூதாதையர்கள் நடத்தி வந்த இந்த மஞ்சு விரட்டை தொடர்ந்து நடத்தி வருகிறார்கள். தமிழர்களுடைய வீர விளையாட்டான இந்த மஞ்சு விரட்டிற்கு பல்வேறு இடர்பாடுகள், இடையூறுகள் வந்த நேரங்களில் எல்லாம் கூட அவற்றையெல்லாம் தடுத்து நிறுத்துகின்ற சக்தியாக, ஆளுங்கட்சியாக, எதிர்கட்சியாக எப்பொழுதெல்லாம் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களும் அதே போல இன்று மாண்புமிகு முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்களும் ஆட்சி பொறுப்பில் இருக்கிறார்களோ அப்பொழுதெல்லாம் இந்த மஞ்சு விரட்டினை மற்றும் அரசின் வழிகாட்டு நெறிமுறைகளோடு இந்த மஞ்சு விரட்டு இப்பொழுது நடைபெற இருக்கிறது. காலத்தின் அருமை கருதி ரசிகர்களின் ஆர்வத்திற்காக நீண்ட நேரம் இங்கே பேசுவது முறையாக இருக்காது என்ற அடிப்படையில் இந்த மஞ்சு விரட்டை தொடர்ந்து நடத்தி வருகின்ற K K R S Veluchamy Ambalam
Sivaganga மாவட்டம் திருப்பத்தூர் வட்டம் சிராவயல் கிராமத்தில் இன்று பதினேழு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நடைபெறும்
சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் வட்டம் சிராவயல் கிராமத்தில்
பதினேழு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நடைபெறும்
தமிழக பாரம்பரிய
பாரம்பரிய
வீர விளையாட்டான ஜல்லிக்கட்டு மஞ்சுவிரட்டை கொண்டாடவும்
வீர விளையாட்டான ஜல்லிக்கட்டு மன்றத்தை கொண்டாடுவோம்.
நமது கலாச்சாரத்தையும்
நமது கலாச்சாரத்தையும் பண்பாட்டையும்
பண்பாட்டையும் பேணி காப்போம் என்றும் விளையாட்டில் ஈடுபடும் காளைகளுக்கு எவ்வித ஊரும் செய்ய மாட்டோம் என்றும் வீரர்களான நாங்கள்
பேணி காப்போம் என்றும் விளையாட்டில் ஈடுபடும் காளைகளுக்கு எவ்வித ஊரும் செய்ய மாட்டோம் என்றும் வீரர்களாகிய நாங்கள்
சிறந்த நெறிமுறைகளை
சிறந்த நெறிமுறைகளை
பின்பற்றுவோம் என்றும்
பின்பற்றுவோம் என்றும்
இவ்விளையாட்டில் பங்கேற்கும் காளைகளுக்கும்
இவ்விளையாட்டில்
பங்கேற்கும் காளைகளுக்கும் வீரர்களுக்கும்
வீரர்களுக்கும் சிறு தீங்கும் நேராமல்
சிறு தீங்கும் நேராமல்
அரசு விதிமுறைகளுக்கு உட்பட்டு விளையாடுவோம் என்று ஏற்கிறேன்.
அரசு விதிமுறைகளுக்கு உட்பட்டு விளையாடுவோம் என்று உறுதிமொழி ஏற்கிறோம்.
நன்றி.
பாரம்பரியம் மிக்க
மஞ்சளை துவங்கி வைப்பார்கள். கோயில் மாடு விடுறாங்க. முத மாடு பெரிய நாயம்மன் கோயில் மாடு. நமது மாண்புமிகு
கலோசுங்க, கலோசுங்க, கலோசுங்க.
மண்ணின் மைந்தன் மாநிலம்
நமது பெரிய நாயம்மன் கோவில் மாடு முதல் காளையாக.
சூப்பர் சூப்பர். ஒரே பிடிப்பா ஆத்தா மாடு வெட்டி விடாம வந்து சிவகங்கை மெய்யா அண்டா பெரிய பெரிய தொட்டுப்பா சிவாலயா. ஒரே ஒரே அப்படி ஒரே ரெண்டு பேர் விட்டா பொங்கல் ஆகுது. விட்டா தம்பி விட்டா விட்டா. சிவகங்கை மாவட்டம் கூட்டத்துறை பத்தரை. Super super. Tie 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 ஒரே ஆறுடா ஒரே விட்டு விட்டு ஒரே போட்டு ஆறுமடா ஆறுமடா. அந்த சிங்க தமிழ் சொல்றான். பாண்டி மாடு ஆச்சா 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 மாடு பிடி மாடு. ஸ்பீக்கர் சாங்க அவ ஏன் ஆறுமடா ஆறுமடா. சிக்ஸ் ஷாட் செவன் ஷாட் மாடு வெட்டி விட்டுருங்க. மாட்டுக்காரர் தூக்கி முடிஞ்சு போச்சியா? ஆச்சா மாடு வெட்டி விட்டு தம்பி. ஆயா ஆயா ஆ ஆ மாடு வெட்டி வெள்ளிக்கிழமை மாடு ஒரு பெண்ணு அண்டா.
இரண்டு இரண்டு
தங்க மாணிக்க வெள்ளச்சாமி மாடு. தங்க மாணிக்க வெள்ளச்சாமி மாடு.
இரண்டு
டை டை நொறுங்குடா நொறுங்குடா சிவாலய அதுப்பா அத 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 டை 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 இல்ல ஆமடா ஆமடா நொறுங்குடா. அது தங்க மாணிக்க வெள்ளச்சாமி மாடு. இப்போது விளையாடி கொண்டிருக்குமாறு சிவகங்கை மாவட்ட கூட்டுறவுத்துறை அமைச்சர் ஏ பெருமனாயா பெரிய பண்ணாரு தொட்டுப்பார்.
இரண்டு.
ஒரு கிரைண்டா மாடு round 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 grinder round round. ஒரு கிரைண்டர். ஆளுடா ஆளுடா சூப்பர். மாடு வெட்டி வெட்டி ஆளுடா ஆளுடா சூப்பர் சூப்பர் சூப்பர். கார்த்திக் ஆளுடா ஆ மாடு வெட்டி வெட்டிச்சான்.
சார் சார்
அழகு அழகு சூப்பர் சூப்பர். மாடு வெட்டி விடுறேன். சாமி எப்படி கருப்பு மாடு ஆளுடா ஆளுடா மாடு வெட்டி வெட்டு. சரி மாடு வெட்டி விட்டுனா கார்த்திக் சூப்பர் வழங்க. குன்றக்குடி பழனிசாமி குன்றக்குடி பழனிசாமி மாடு கார்த்திக் பாசம் வழங்கும் அந்த எனக்கு சிக்கிட்டாண்டா வெட்டிட்டாண்டா. அந்த நாற்பத்தஞ்சு வீரர்களுக்கு நன்றி பொங்கல் வாழ்த்துக்கள். யாருக்கும் பிரைஸ் இல்லையே மாயா. ஆறு ஆறு மாடு வெட்டி விட்டது.
ஒரு
அருமை அருமை அருமை. ஆறு எட்டு போட்டு தம்பி தம்பி விட்டாரா? ஒரு சரி மாடு வெட்டி விட்டது. சிவகங்கை மாடு கூட்டுறவு அமைச்சர் கே ஆர் பெரியப்பன் வழங்கும் ஒரு அண்டா. ஏய் கெஞ்சி நம்ம போய் விடுங்களா விடுங்களா, ஒரு வாய்ப்பு கொடுங்க, ஒரு வாய்ப்பு கொடுங்க. ஒண்ணு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து. மாடு புடிமாடு குடும்பி தம்பி வர செல்லக்குட்டி போய் முடிவு தம்பி. நான் தான் காசு
பரிசு போ, அப்படியே போ, கையோட
தப்பட்டியா மாடு சூப்பர்.
கயிறு அறுத்து கயிறோட வந்து
பரிசு தலைவர் தலைவர் பரிசு பரிசு அரிசி என்றப்பா சரி.
பரிசு வேண்டாம்.
ஆறுவா ஆறுவா சிங்கடா சூப்பர் சூப்பர். மாடு மாடு சிங்க கேர் பெரியப்பன் வழங்கும் ஒரு பையன் மாடு வெட்டி விட்டு ஒரு சேர ஒரு சேர்ப்பா. அருமை அருமை. அந்த ஆயிரத்தி ஐநூறு பேருக்கு நன்றி, பொங்கல் வாழ்த்துக்கள். ஒரு நாட்டுக்கு ஒரு பேர் வருகிறா. சூப்பர். மாடு வெட்டி விட்டு
ஒரு சேரு,
ஒரு சேலப்பா மாடு பிடித்து அந்த வீர ஆயிரா ஆயிரா சூப்பர் சூப்பர்.
சேரு,
மாடு வெட்டி விட்டது.
சேரு, ஆ ஒரு சேரு, ஒரு ஒரு சேரு.
சொல்லுங்க பரிசு சொல்லுங்க. மாடு வெட்டி விட்டது. மாடு
சேரு சேரு கட்டி சாமி யாரு பொறுப்பு? நிப்பாட்டு சத்தம் நிப்பாட்டு.
பேரிகார்ட்ல இருக்கவங்க கீழே இறங்குங்க.
மாடு பிடிமாடு தம்பி புடிச்சுப்பார். ஆ அதே கொண்டு முடியாதா?
ரோப்பெல்லாம்
மாடு ஜெயிச்சிருச்சு.
இங்க பரிசு இல்லை, பரிசு இல்லை, பரிசு இல்லை.
கார்த்திக் சொல்ற பால் சொல்ற வழங்கும் ஒரு அங்க சேலை. மாடு வெட்டிப்பா. தஞ்சை மாட்டுக்கு சிவகங்கை மாவட்டம் வேண்டாம் ஒரு சேர்ப்பா. பரிசு மாடு கொட்டுங்க. ஆ ஆ விட்டா தம்பி சூப்பர் சூப்பர். அழகா மாடு வெட்டி விட்டது. ஒரு குக்கரு ஒரு சேலை மாடு ஒரு சேரு ஒரு கிழங்கு இருக்குப்பா.
ஒரு சேரு அமைச்சர் வழங்கக்கூடிய ஒரு மின்சார சொல்லுவாங்க, மின்சார
மாடு ரிட்டர்ன் வருது, மாடு ரிட்டர்ன் வருது, மாடு ரிட்டர்ன் வருது. கவனத்திற்கு
சந்தோஷ் மளிகை
மாடு இப்ப டாடா ஏஸ் பிரிஞ்சிருங்கப்பா. வலது இடது புறம் ஒரு ஒரு டாடா ஏஸ் பிரிஞ்சிருங்க, ஒரே இடத்துல இருக்க வேண்டாம்.
நண்பா ஒரு பிடிங்கப்பா. ஆளுங்க அழகா விட்டா தம்பி தம்பி விட்டாங்க. சூப்பரா ஆத்தரி அத்தா இல்லடா அந்த டிவி சுற்று வந்தியாரா? அத்தனை பேர் வரீங்க. டேய் விட்டுறாத தம்பி அப்படியே கெஞ்சி ஏறி கூட்டு போ. ஆ ஆ ஆ டேய் இப்படியே வந்தா மாடு வெட்டி விடுறா. மா கைகால முறையா.
ரோப்பு
ஆ அருமா மாடு வெட்டி விடுறது.
இப்ப மாடு ஒண்ணு ரிட்டர்ன் வருது. டாடா ஏசி
விட்டுறா தம்பி குண்டா தம்பி விட்டுறாங்க. எட்டு போட்டேன். இன்னைக்கு லைசன்ஸ் உண்டு. டேய் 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 போட்டா பத்தத்து பத்து ஓடுற ஓடுற மாட்டுக்காரே தாத்தா.
அந்த
மாடு பிடி அந்த மாதிரி
கூடிய ஒரு அண்டா.
கார்த்திக் செல்வன் வழங்கும் வேண்டாம். சிவகங்கை
மாடு
ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து மாடு குடிமாடு ஓசியே ஓட்ட டிக்கெட் மேல ஏத்துறா, டிக்கெட் மேல ஏத்துறா, ஓப்போசிட் ஓட போகுது. ஏய் டிக்கெட் மேல ஏத்து. கரெக்ட் போடா, கரெக்ட் போடா. ஆமா,
சொல்லுவான்.
ஆறு வெற்றி பெற்றது. அமைச்சர் வழங்கும் சூப்பரா சூப்பரா.
எப்பா வெளியே ஏத்துப்பா மாட ஏத்துற மாதிரியே போயிடுச்சா?
வீர தமிழச்சி என்ன பாப்பா டிவி சுத்தி மாதிரி போயிருக்கீங்க? சூப்பரா சூப்பரா. என் தங்கச்சி மாடு அவருக்காக மாடு அவரு நல்ல மாடு குழம்பு குழம்பு மாறுநாடு கருப்புசாமி கோயில் கலப்பம் ஒரு போற ஏழுங்க ஒரு போற இந்த தலைவர் வீர தமிழச்சிக்கு மாண்புமிகு அமைச்சர் வழங்கும் பட்டுச்சேலை.
அந்த
கருப்பு புல்லட்டு சுடலை வைக்கிறதுக்கு அந்தாமா தம்பி சிக்காட்டி சிவகங்கை கூட்டத்தில் அமைச்சர் வழங்கும் ஒரு சேரு ஒரு இருநூத்தி நாற்பத்தி நாலு. சண்டை கொடுக்கணும், சண்டை போடாங்க. ராஜா ஆச்சா மாடு வெட்டி தம்பி சண்டை போடுற அதிகம் பார்த்துட்டு இருக்காங்க.
டீஷர்ட்
சூப்பர் சூப்பர் சூப்பர். ஐயோ ஐயோ சூப்பர் சூப்பர் சூப்பர். மாடு வெட்டி
பத்து நிமிஷம் இருக்கிறதா?
ஒரு அஞ்சாவது சேர் மாடு ஜெயிச்சிருச்சு. மாடு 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 ஏய் தூக்கு போடு.
மாடு
பத்துங்க பத்துங்க.
சண்டை போடுவாரு.
வானமே எல்லாம் வந்துருச்சுன்னா சொல்ல
சைவன் சைவன் போட்டு வாப்பா. டீச்சர் மாடு தொட்டா ஐயாயிரம்.
மாண்புமிகு அமைச்சர் ஒரு பேனா ஒரு பெரிய பேன்.
பெரிய
சிவகங்கை மாவட்டம் கூட்டத்தில் அமைச்சர் கே ஆர் பெரியப்பன் வழங்கும் ஒரு பேனா. மாடு வெற்றி பெற்றது. முன்னேற்ற படிக்க முடியாத பார்த்து
பாருப்பா,
பரிசா
தலைவரே பெரிய
பரிசு கேட்கிறாரு அவரு. பெரிய டேய் ஆயா தொட்டு கூட பார்க்கல.
சைக்கிள்.
ஏன்னா அவர்
மாடு வெற்றி பெற்றது. ஓசியில ஓட்டா. ஆயா ஆ ஆட்டா ஆட்டா மாடு வெற்றி பெற்றது. புதுசாரி போடலாம். ஆ டை டை சூப்பர் விடாதம்பி. அறுவா அறுவா ஒண்ணு ஒண்ணு விடாதம்பி. ஆ டை டை ஆட்டா ஆட்டா மாடு வெற்றி பெற்றது. ரொம்ப
சாலை
மேல ஏத்துறது பிக்கு மேல ஏத்துற மாடு வெற்றி பெற்றது.
யாரும் உட்காரக்கூடாது.
ஆடா சூப்பர் சூப்பர். மாடு வெற்றி. ஏன் அன்பு தங்கச்சிக்கு நாட்டுக்கோழி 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 பட்டிச்ச நாட்டுக்கோழி சொல்றதை விட முட்டை கோழி.
மேல மேல
ஆயா குலசா குலசா மாடு வெற்றி பெற்றது. தலைவர் தலைவர் ஒரு அண்டாமா ஒரு அண்டா மாடு வெற்றி பெற்றது. ஒரு செல்போன் தம்பி இப்ப சொல்றதை கேட்டுக்கீங்க. சுத்தமா மூணு சுத்து ஒரு சில நடக்கிட்டு செல்லாது, கொம்பு பிடிக்கூடாது, நாடு பிடிக்கூடாது, காலை கிட்ட விடக்கூடாது. அதிகாரி பார்த்துட்டு இருக்காங்க. ஆறுமா ஆறுமா சூப்பரா மாடு வெட்டி சிறப்பான தப்பு மாடியா அழகா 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 சூப்பர் மாடு. சூப்பர் விடா தம்பி, ஆறுமா சூப்பரா மாடு சூப்பரா மாடு வெட்டி விட்டது. ஒரு குக்கர் மாடு வெட்டி விட்டது. மிக்சியா சூப்பர் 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 ஒரு மிக்சி பெரிய மிக்சி. அழகா அழகா மாடு வெட்டி விட்டது. குக்கரே சாட்டினார் சாம்பிராணி பட்டு மாடு. அழகா அழகா செல்போனியா வாங்க. புடிச்சப்பா புடிச்சப்பா.
மாடு மாடு ரெண்டு ரிட்டர்ன் ஆகுதுப்பா. அப்படியே குட்டியான மூவ் பண்ணுப்பா.
அழகா அழகா சூப்பர் சூப்பர் முடிச்சுட்டு போச்சா. மாடு வெட்டி விட்டது. அமர்ந்தடி அஜித் மாடு ஆட்டா ஆட்டா மாடு வெட்டி விட்டது. கார்த்திக் சிறப்பு அழகா ஒரு அண்டா கிடைக்கிறதா மாடு வெட்டி விட்டு ஒரு அண்டா கொடுத்துடணும். அமைச்சர் வந்து ஐயாயிரம் அவர் பக்கம் முயற்சி பண்றாரு, விட மாட்டாங்க. ஏய் ரொம்ப பிடிக்காது பொருள் எல்லாத்தையும் அப்புறம் விடுவார். ஆளுங்க விட்டா தம்பி, தம்பி ஒரு ஆள் பிடிக்கணும். நம்ம ஒரு ஆளு. ஆ விட்டாத விட்டா தம்பி, தம்பி ஒரு ஆள் விட்டா தம்பி, விட்டுறாங்க.
மாடு
மாடு பெருமாள்
கொடுத்துருப்பா, சைக்கிளை கொடுத்துரு.
சைக்கிள் சைக்கிளா இந்த மாட்டுக்கு சைக்கிளா? ஏ கப்பா கப்பா அழகா அழகா மாடு வெட்டி விட்டது.
டாடா ஏசி.
சுத்தமா சைக்கிள் இல்ல, ஒரு பிள்ளைங்க தூக்கி கொடு. ஒரு சைக்கிள்,
ஒரு சைக்கிளா? ஆறுடா விட்டாத தம்பி, விட்டா தம்பி. ஏ வேற தொந்தரவு பண்ணாத. ஆறு ஆறு ஒண்ணு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து. மாடு குமாரா ஒரு அண்டா, ஒரு அண்டா,
மாடு பறிக்க போவேன். அங்க போய் பிடிப்பா. மாடு வருது. பின்னாடி வருது, பின்னாடி வருது, மாடு வருது.
ஒரு அண்டா மாடு வெட்டி விட்ட அண்டா. சூப்பர் மணியா. அழகா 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 சூப்பர் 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 அழகா ஒண்ணு ஒரு சுத்தி ஆட்ட அழகா மாடு வெட்டி விட்டது.
ஒரு அண்ணா,
ஒரு அண்டா
ஒரு சேலை.
ஆட்டா ஆட்டா மாடு வெட்டி. சின்ன கொட்டாம்பட்டி தர்ம காய்மலை டை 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 ஆட்டத்தை ஓசியிலே ஓட்ட ஆ ஆட்டா ஆட்டா மாடு வெட்டி விட்டு ஓடும் சாவப்பட்டி போஸ் சண்டே மணி ஆ மாடு வெட்டி விட்டு கொட்டப்பட்டி பள்ளிகள் அழகா டை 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 ஓடி டை டை சூப்பர் சூப்பர். அண்டா அருமை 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 அருமை.
கருப்பையா உடைய
மழைக்கு கருப்பாம இருப்பாமா? அப்படியே கிளியர் பண்ண உள்ள இருக்கு. மாடு வெட்டி விட்டது. அருமை தம்பி விட்டா தம்பி தம்பி விட்டா. ஐயா அப்பா அருமை அருமை. மாடு ஒரு பட்டு ஒரு சேவை ஒரு அண்டாப்பா. ஐயா ஐயா இருநூத்தி நாற்பத்தி நாலு தூக்கி போட்டு முடிச்சு போச்சு. இப்படி வாசிப்பா வாசல் அப்படி ஆள் போட்டு வாசிக்கிற இருக்கு. ஒரு பேர் வருது ஒண்ணு. அருமை அருமை அழகா சூப்பர் சூப்பர். மாடு வெட்டி விடுது.
மாட்டு வெளியே போ தம்பி.
ஓடி போ. தள்ளி போ. டேய், நீ தள்ளி போடா.
டேய் தம்பி, மாடு மாடு விட்டு வெளியே போயிரு.
ஏ தள்ளி போனா
டேய்
இந்த மாடு
புதுக்கோட்டை மாவட்டம் திருவாரூர் மாவட்டம் எஸ் பாண்டி.
மாடு டிஸ்குவாலிஃபை பரிசு.
அழகா அழகா. ஆ மாடு ரெண்டு பரிசு. பொருள் அண்டாவுக்கு தோணும்.
ஓ இறந்துட்ட.
மாடு குடிமாடு போற போற தூக்கு போட்டு முடிச்சு விட்டு போயிடுச்சு. டேய், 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 ஏ ஆத்தா, ஆத்தா, டேய், சாப்பிட்டு தம்பி, க்ளோஸ்.
கடைசி ஒரு தான்.
பாப்பா, தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு போற அழகா, அழகா. அப்படியே, அதை ஏன் முண்டி நோட்டுற? அவன் குடும்பத்தை போய்க்கிட்டு பாரு. அப்படியே போய் டீ சாப்பிட்டு வர.
மாடு மாடு நிக்குது. டேய் மாடு முன்னாடி.
டேய், போய் புளிய முடி போய் திரும்பிக்க. மாடு பிடி மாடு. அழகா, சூப்பர் சூப்பர். ஆ, மூணு மூணு திரும்பி பாரு. முப்பது திரும்பி பாடுறா. அப்படி பாடுறா. அழகா அழகா அழகா. Super super super. மாடு வெற்றி ரெண்டு தம்பி. அங்கே போட்டுருக்காங்க. அழகா அழகா. Super super. Tie tie super super super. மாடு வெற்றி விட்டது. ஒரு குக்கரு காபி சிதம்பரம் வழங்கும் ஒரு அண்டா. மாடு குட்டி யார் ஆர்கே மாடு. யாருக்கு பரிசு? மாடு பிடி மாடு.